Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கேன். திருவிளையாடல் புராணத்தில் இதுவும் ஒரு பகுதியாகும். இது பதினாறாவது படலமாகும். வேதத்திற்கு பொருள் அருளிச் செய்த படலம். அதாவது இந்த கதையில் என்ன விளக்கம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஊழிக்காலத்திற்கு பிறகு உலகம் தோன்றிய விதத்தையும், காயத்ரி மந்திரம் எல்லாருமே அறிஞ்சிருப்போம், அந்த மந்திரம் தோன்றிய விதத்தையும், வேதங்கள் தோன்றிய விதம், வேதமும் சிவலிங்கமும் ஒன்று தான் அப்படிங்கிறத அறிகிற விதம், வேதங்கள் பொருளை அறிந்து கொள்ள முடியாமல் இருந்த முனிவர்கள் பிரார்த்தனை செய்தும் அவர்களின் கவலை போக்கியது போல பிரார்த்தனை செய்தால் வேண்டியதை இறைவன் கொடுப்பாரு அப்படிங்கிறது இந்த கதை மூலமாக நம்ம உணர முடியும். அப்படிப்பட்ட கதையை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஒரு சமயம் ஊழிக்காலம் உண்டானது. அதனால் பதினான்கு உலகங்களும் அடங்கின, மறைகள் ஒடுங்கின. பின்னர் சிவந்த கதிர்களை உடைய சூரியனின் முன்னால் மலரும் தாமரை மலர் போல சிவபெருமானின் முன் மீண்டும் அனைத்தும் தோன்றின. அப்போது இறைவனின் திருவாக்கிலிருந்து ஓம் எனும் பிரணவம் தோன்றியது. அப்பிரணவத்திலிருந்து வேதங்களும் தோன்றின. நைமிசாரண்யத்திலிருந்து கண்ணுவர், கற்கர் உள்ளிட்ட முனிவர்கள் வேதங்களை பயின்றனர். ஆனாலும் அவ்வேதங்களின் உட்பொருளை உணராது மனம் கலங்கி முகம் வாடி இருந்தனர். அப்போது அங்கே ஆணவ மலத்தை வென்ற அரபத்தர் என்ற முனிவர் வந்தார். முகம் வாடியிருந்த முனிவர்களை நோக்கி அரபத்தர், நீங்கள் பாசம் நீக்கப்பட்டு விருப்பம் வெறுப்பற்ற தன்மையுடையவராக இருந்தும் மன வேறுபாட்டு முகம் வாடியிருக்க காரணம் என்னவோ என்று கேட்டார். அதற்கு அம்முனிவர்கள், ஐயனே, மும்மலங்களையும் இயல்பாகவே நீக்கக்கூடிய இறைவன் அருளிய வேதத்தினை பொருளை அறிய இயலாமல் அஞ்ஞான மலத்தினை உடையவர்களாய் இருக்கின்றோம். ஆகையால் நாங்கள் தெளிவடைய ஆலோசனை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அரபத்தர், வேதத்தினை அருளிய சிவபெருமான் மட்டுமே அதற்குரிய விளக்கத்தினை தெரிவிக்க இயலும். ஆகையால் நீங்க சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து வேதத்தினை பொருளினை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தவம் இயற்றுவதற்கு சொக்கநாதர் குடிக்கொண்டிருக்கும் மதுரை தான் அதுக்கு சிறந்த இடம் என்று முனிவர்களுக்கு வழிகாட்டினார். அரபத்தரின் வழிகாட்டுதலின்படி கண்ணுவர், கர்த்தர் உள்ளிட்டோர் வேதத்தின் பொருளை அறியும் பொருட்டு மதுரை சென்று அடைந்தனர். பொற்றாமரை குளத்தில் நீராடி முறைப்படி சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் வழிபட்டார்கள். பின்னர் கல்லாமரத்தின், கல்லாமரம்னா கல்லாகிவிட்ட ஆலமரம், அதை வந்து கல்லாமரம்னு சொல்லுவாங்க. அந்த மரத்தின் அடியில் கீழ் குருவாகிய தென்முகக் கடவுளை வணங்கி தங்களுக்கு குருவாகி வேதத்தினை பொருளினை எடுத்துரைக்குமாறு வேண்டினர். இவ்வாறு அவர்கள் ஒரு வருட காலம் முறைப்படி வழிபட்டனர். ஒரு நாள் இறைவன் பதினாறு வயது நிரம்பிய சர்வ லட்சணமும் பொருந்திய வேதிய இளைஞனாக முனிவர்களின் முன் தோன்றினார். முனிவர்களிடம், குற்றமற்ற தவத்தினை உடையவர்களே, உங்கள் விருப்பம் என்னவோ என்று இறைவன் கேட்டார். அதற்கு அம்முனிவர்கள் ஒப்பற்ற சிறப்பினை உடைய வேதங்களின் பொருளினை அருள வேண்டும் என்று விண்ணப்பித்து கேட்டுக்கொண்டனர். அதற்கு இறைவனார் பதில் சொல்ல ஆரம்பித்தார். லிங்கத்தின் முன் சென்று வேதங்களின் பொருளினை அறிதலே இம்மையின் போக பேற்றிற்கும் பாசபந்தத்தை அறுக்கும் வீடு பேற்றிற்கும் கருவியாகும். இச்சிவலிங்கமும் வேதமும் ஒன்றே. இந்த சிவலிங்க பூஜை செய்தால் வேதங்களில் கூறப்பட்ட கர்மங்கள் எல்லாம் செய்த பலன் கிடைக்கும். வேதாந்த அறிவால் பெறப்படும் பயனை இச்சொக்கலிங்கத்தை வணங்கி வழிபட்டால் அடையலாம். ஆதியாகி அந்தமாகி என்றும் குன்றாத ஒளிவடிவமாய் இருப்பவர் இச்சொக்கலிங்கம். ஜோதி வடிவமான இந்த லிங்கத்திற்கு முதலும் முடிவும் கிடையாது. அதற்கு பிரம்மம் என்று பெயர். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்காக பிரம்மன் மூன்றாக பிரிந்து பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன் என பெயர் பெற்றது. இறைவனின் திருவாக்கிலிருந்து உருவாகிய ஓம் எனும் பிரணவத்திலிருந்து விரும்பிய பொருளை அடைவதற்குரிய காயத்ரி மந்திரமும் தோன்றியது. இந்த காயத்ரியானது சொக்கலிங்கரின் திருவருளால் நான்கு வேதங்களை தந்தன. பின்னர் இறையருளால் நான்கு வேதங்களும் அளவற்றவையாய் விரிந்தன. சொக்கநாதரின் நடுமுகத்தில் இருந்து சிவாகம நூல் தோன்றியது. தற்புருட முகத்திலிருந்து இருபத்தொரு சாகைகளோடு இருக்கும் வேதம் தோன்றியது. அகோர முகத்திலிருந்து நூறு சாகைகளோடு யாகர் வேதம் தோன்றியது. வாமவேத முகத்தில் ஆயிரம் சாகைகளோடு சாமவேதம் தோன்றியது. சத்தியோசாத முகத்தில் நாட்டப்பட்ட ஒன்பது சாகைகளோட அதர்வண வேதம் தோன்றியது.
வேதங்களை கர்ம காண்டம், ஞான காண்டம் என இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஞான காண்டமானது உண்மை அறிவு, பகவானின் அருள் வடிவத்தை விவரிக்கும். கர்ம காண்டமானது பூஜை வகைகள், ஆசிரம விதிகளை விவரிக்கும். அக்னி ஹோத்திரம் முதல் அசுவமேத யாகம் வரை எல்லா யாகங்களுமே நித்திய நைமித்திக கலமிய கர்மங்கள் எல்லாம் ஈஸ்வரனையே சேரும். நீங்கள் கர்ம காண்டத்தில் கூறியபடி சிவலிங்கத்தை வழிபட்டு ஞான காண்டத்தின் வழிகாட்டுதலின்படி இறைவனின் உண்மை வடிவத்தை உணர்ந்து தெளியுங்கள். வைதிகத்துக்குள் சுத்த சன்மார்க்கமாகிய வைதிகம் சைவம் என்னும் அதனை உறுதியுடன் பற்றி கொள்ளுங்கள். யாம் கூறிய இப்பொருள்கள் அனைத்தும் உங்களின் மயக்கத்தினை தீர்ப்பதாக அமையும் என்று கூறி முனிவர்களின் இதயத்தை தமது திருக்கரங்களால் தடவி கொடுத்து சிவலிங்கத்துள் சென்று மறைந்தார். சிவபெருமானின் இத்திருவிளையாடல் மூலமாக உணர்த்தினது என்னன்னா, ஊழிக்காலத்திற்கு பிறகு உலகம் தோன்றிய விதம், காயத்ரி மந்திரம் தோன்றிய விதம், வேதங்கள் தோன்றிய விதம், வேதமும் சிவலிங்கமும் ஒன்றே என்பதை அனைவரும் அறிந்து கொள்ளவும், மேலும் வேதங்களின் பொருளை அறிந்து கொள்ள முடியாமல் இருந்த முனிவர்களின் பிரார்த்தனை செய்தும் அவர்களின் கவலை போக்கியது போல் பிரார்த்தனை செய்தால் வேண்டியதை இறைவன் கொடுப்பாரு அப்படின்றத இந்த திருவிளையாடல் மூலமாக உணர்த்தினாங்க. நீங்கள் இந்த திருவிளையாடல் கதை மூலயமா என்ன உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல பதிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரமும் இந்த கதையை பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.